வணக்கம் ஆன்மீக நாகரிகம் யூடியூப் நண்பர்களே. தூண்டில் கருப்பண்ண சுவாமி கோயில், வளநாடு, மருங்காபுரி வட்டம், திருச்சி மாவட்டம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை திருச்சி ஹைவேல மருங்காபுரி வட்டத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் வந்து கோயில் வந்து வேலால் சூழப்பட்டிருக்குங்க. எதனால் வேலால் சூழப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் நேர்த்தி கடன் வேண்டி அது நிறைவேறுச்சுன்னா வேல் அடித்து அவங்க கொண்டு வந்து நடுவாங்க. ஆமாங்க, இதுதாங்க வந்து இந்த கோயிலோட சிறப்பு. அப்படி நட்டது தான் வந்து இந்த வேல் காடு முழுக்க கோயிலை சுற்றியும் இந்த இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா பக்கமும் வேலாக இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? பாருங்க எவ்வளோ வேலு. அப்புறம் கண்ணாடி இருக்குங்க, பொட்டு வைக்கிறதுக்கு அங்கங்கே கண்ணாடி, ரெண்டு கண்ணாடி வச்சுருக்காங்க.
இங்கே தான் தீபம் ஏற்றுறாங்க.
அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், விளக்கு ஏற்றுறாங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து வேலாக இருக்குது. பார்த்தீங்களா, வேலாக இருக்குது. அந்த பக்கத்து சாமி இருக்குது, அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அதை எடுக்கக்கூடாது, சரிங்களா? இந்த கோட்டை மாதிரி தெரியுதுங்களா, அதான் வந்து சாமி. இது பார்த்தீங்கன்னா சுற்றியும் வந்து லட்சக்கணக்கான வேல்கள் இருக்குது. இதுதான் வந்து வேல் காடு. இது எங்கே இருக்குன்னா வளநாடு அப்படின்னு சொல்லிட்டு துவரங்குறிச்சி ரோட்டில் ஒரு 15 கிலோமீட்டர் மருங்காபுரி வட்டத்தில் இருக்குது, சரிங்களா? இந்த இது பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. விஜய் சேதுபதியோட படம் எடுத்திருக்காங்க. ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கங்கே நிறையா நிறையா வேல் குத்தி வச்சுருக்காங்க. வேண்டுதல் நிறைவேற்றினதுக்கப்புறம் அவங்க வந்து இங்கே வந்து வருஷம் 365 நாளும் கெடா வெட்டுறாங்க நண்பர்களே. ஆமாம், இங்கே வந்து கண்ணாடியெல்லாம் இருக்குது பாருங்கள். அதுபோக வந்து சுற்றியும் வந்து வேல்கள் சுற்றியும் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மருங்காபுரி வட்டத்துக்கு சார்ந்தது, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா தெரியும். சாமி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க சாமி? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
கவுண்டம்பட்டி.
கவுண்டம்பட்டிங்களா? வேண்டுதல் நிறைவேறினால வேல் குத்துறீங்க
வேண்டுதல் நிறைய பையன் ஃபஸ்ட்டு பையன் பிறக்கணும், பையன் வந்து பிறக்கணும்.
வந்துட்டாப்புல, அதனால் இப்போ வேண்டுதல் நிறைவேற்றுறீங்க.
வேண்டுதல் வேலை அடிச்சு, அதனால் வேலை அடிச்சு.
அருமை அருமை சாமி. நாங்கள் இதான் முதல் தடவை வந்திருக்கோம் இங்கே இந்த கோயிலுக்கு.
இங்கே ஃபஸ்ட்டு நமக்கு மாகாளி பிள்ளையன் தான் குலதெய்வம். இங்கே பையன் வந்து வேண்டும்னு ஃபஸ்ட்டு வேண்டிட்டு போயிருந்தோம். பையன் பிறந்தான். 2.5 வயசு.
இது வந்து 1000 ரூபா. துவரங்குறிச்சி.
இங்கே தான்.
துவரங்குறிச்சி செய்கிறாங்க.
அதான் அதான், தெரியும் தெரியும். ரொம்ப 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 நன்றி சுவாமி.
நம்ம இல்லை, அங்கே சாமி.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முத்துமாரியம்மன் கோயில் அயன்பொருள்வாய் அப்படிங்கிற இடத்துல இருந்து லெஃப்டாக திரும்பினோம்னா நம்ம தூண்டில் கரும்பு கோயில் வளநாடு, அதாவது தலைவன் தலைவி படத்தில் வந்த அந்த கோயில் இருக்குது. நன்றி, வணக்கம்.